அணு ஆயுதங்களை ஒரு ரோபோ கட்டுப்படுத்தினா என்ன ஆகும்? ஒரு சின்ன கணினி தவறு மொத்த உலகத்தையும் அழிக்குமா? இதெல்லாம் ஹாலிவுட் படக்கதைன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்ல. இதை தான் வடகொரியா இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க. இத பத்தி நாம விரிவா பேசலாம். வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ariviyal Kolaru. நமது சேனலில் தொடர்ந்து இது போன்ற சுவாரஸ்யமான அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப தகவல்களை தெரிந்து கொள்ள இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்ய மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நாம இன்னைக்கு ஒரு பரபரப்பான அதே சமயம் பயமுறுத்தும் விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம உலகம் இப்போ ஒரு பெரிய தொழில்நுட்ப புரட்சியில இருக்கு. தொழிற்சாலைகள்ல இருந்து மருத்துவமனைகள் வரைக்கும் ரோபோக்கள் மனிதர்களுக்கு பதிலா வேலை செய்ய தொடங்கியிருக்கு. ஆனா வடகொரியா இத அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அவங்க அணு ஆயுதங்களையும் கொடூரமான ட்ரோன்களையும் ஏஐயோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு சின்ன தவறு நடந்தா கூட உலக அழிவுக்கு வழிவகுக்குமா? ஏன் கிம் இந்த மாதிரி ஒரு ஆபத்தான முடிவை எடுத்திருக்காரு? இந்த உலகத்துக்குள்ள நடக்கும் ஒரு சைலண்ட் போர் பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். மூன்றாம் உலகப் போர். இந்த வார்த்தையை கேட்டாலே ஒரு பயம் வரும் இல்லையா? அந்த பயம் உண்மையாகிற மாதிரி ஒரு சூழ்நிலை கற்பனை செஞ்சு பார்ப்போம். எந்த ஒரு எச்சரிக்கையும் இல்லாம வடகொரியாவோட அணுசக்தி தளங்கள் திடீரென செயல்பட ஆரம்பிக்குது. ஏவுகணைகள் தயார் செய்யப்படுது, அணுகுண்டுகள் ஆயுதமயமாகுது. சில நிமிடங்கள் தான் இருக்கு, ஏவுகணைகள் ஏவப்பட போகுது. அமெரிக்கா, லண்டன், பாரிஸ்னு எல்லா அணுசக்தி மையங்களும் அதிவேக விழிப்புடன் இருக்கு. குண்டு வீசும் விமானங்கள் வானத்துக்கு கிளம்புது. நீர்மூழ்கி கப்பல்கள் கடலுக்குள்ள போகுது. pyongyangல ஒரு ஆழமான சுரங்கத்துக்குள்ள வடகொரியா அதிபர் kim jong un தன்னோட செல்போனை பீதியோட பாத்துட்டு இருக்காரு. ரஷ்ய அதிபர் புதின், சீன அதிபர் ஜி ஜின்பிங், அமெரிக்க பென்டகன் இப்படி எல்லா இடத்துல இருந்தும் அவருக்கு அழைப்புகள் வருது. ஆனா கிம்மால ஒன்னும் செய்ய முடியல. இயந்திரங்கள் அவரோட கட்டுப்பாட்டை மீறி செயல்பட தொடங்கியிருக்கு. அணுசக்தி அழிவு சில நிமிடங்கள்ல நடக்கப் போகுது. அவரோட கைகள்ல எதுவுமே இல்ல. இது ஒரு ஹாலிவுட் படக்கதை மாதிரி இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிஜமாகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ ரொம்ப அதிகமாயிருக்கு. வடகொரிய ராணுவம் அதோட அணுசக்தி படைகள் உட்பட எல்லா செயல்பாடுகளிலும் ஏஐயை முழுசா ஒருங்கிணைக்க கிம் உத்தரவு போட்டிருக்காரு. எலான் மஸ்க் மாதிரி பல தொழில்நுட்ப நிபுணர்கள் ஏஐக்கு மனித கட்டுப்பாட்டை விட அதிக சுதந்திரம் கொடுக்கிறது ஒரு பேரழிவுக்கு வழிவகுக்கும்னு பல வருஷமா எச்சரிச்சுட்டு வராங்க. இந்த எச்சரிக்கைகள் இருந்தும் AI வளர்ச்சி ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. இது இப்போ ஒரு ஆயுத போட்டியா மாறிடுச்சு. நாடுகள் ஆட்டோமேஷன் மற்றும் இயந்திர கற்றல் மூலம் ஒரு படி முன்னாடி போக போட்டி போடுது. ஏன் இந்த நாடுகள் ஏஐயை ராணுவத்துல பயன்படுத்துது? அதுக்கு சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஏஐயால துல்லியமான தாக்குதல் திறன்களை அதிகரிக்க முடியும், முடிவெடுக்கும் திறனை மேம்படுத்த முடியும், மனிதர்களுக்கு ஏற்படும் உயிரிழப்புகளை குறைக்க முடியும்.
போர் மட்டும் இல்லாம தளவாடங்கள் பராமரிப்பு, நிர்வாகம்னு பல விஷயங்களையும் இது எளிதாக்கும். இப்போதைக்கு AI வளர்ச்சியில அமெரிக்கா முன்னணியில இருக்கு. ஆனாலும் சீனா மெல்ல மெல்ல அந்த இடைவெளியை குறைச்சிட்டு வருது. அமெரிக்கா முதல்ல படங்களை பகுப்பாய்வு செஞ்சு இலக்குகளை கண்டுபிடிக்கிறதுக்காக ஏஐயை பயன்படுத்தியது. இப்போ அது உபகரணங்களின் தோல்விகளை கணிக்க, ராணுவ திட்டமிடலுக்கு உதவன்னு பல விஷயங்களுக்கு பயன்படுத்தப்படுது. இந்த தொழில்நுட்பம் உக்ரைன் போரிலும் பயன்படுத்தப்படுது. ஏஐயோட உதவியால கண்காணிப்பு மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் ரொம்ப துல்லியமா ஆகியிருக்கு. சீனாவும் அதே பாதையில தான் போகுது. மக்கள் விடுதலை படை, அதாவது பிஎல்ஏ, போர், கட்டளை மற்றும் கள நடவடிக்கைகளில் ஏஐயை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. அவங்களும் உளவு, கண்காணிப்பு மற்றும் உளவுக்காக செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் போர் தரவுகளை பகுப்பாய்வு செய்ய ஏஐயை பயன்படுத்துகிறார்கள். ஆளில்லா ட்ரோன்கள் மற்றும் நீர்மூழ்கி வாகனங்களையும் சீனா தீவிரமா உருவாக்கி வருது. அதோட பிரச்சாரம் மற்றும் தவறான தகவல்களுக்கும் ஏஐயை பயன்படுத்த சீனா தயாராக இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு மட்டும் சொந்தமில்ல. ரஷ்யா, இந்தியா, துருக்கி, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்துன்னு பல நாடுகள்லயும் இதே மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. AI வழங்குற நன்மைகள் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். வேகமா முடிவெடுக்கிறது, துல்லியமான இலக்கு வைக்கிறது, செலவுகளை குறைக்கிறதுன்னு. ஆனா AI ஆயுத அமைப்புகள்ல ஆழமா ஒருங்கிணைக்கப்படும் போது தவறுகள், மோதல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் நடக்க வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஆபத்துகள் இருந்தும் வடகொரியா உட்பட பல நாடுகள் தங்களுடைய ராணுவ AI திட்டங்களை தொடர்ந்து செயற்படுத்தி வர்றாங்க. ஒரு சமீபத்திய அறிக்கைப்படி வடகொரியாவோட மக்கள் ராணுவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள AI அடிப்படையிலான மனித மற்றும் ஆளில்லா போர் அமைப்புகளை உருவாக்க திட்டங்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த திட்டங்கள் செப்டம்பர் மாசம் இறுதியில எல்லா ராணுவ கிளைகளுக்கும் வழங்கப்பட்டு டிசம்பர்ல நடைமுறைக்கு வரும்னு சொல்லப்படுது. வடகொரியாவோட AI ஆற்றல் பெற்ற ட்ரோன்கள் பொதுமக்களை வேட்டையாடுவது அல்லது படுகொலை செய்வதுங்கிற எண்ணம் பயங்கரமானதுதான். ஆனா உண்மையான பிரச்சனை என்னன்னா கிம் தன்னோட அணுசக்தி திட்டத்துல ஏஐயை ஒருங்கிணைக்கிறது தான். வடகொரியாவோட அணு ஆயுதங்களை நிர்வகிக்க, இயக்கம் மற்றும் கட்டளையிட AI அமைப்புகளை பயன்படுத்த அவங்க திட்டமிட்டிருக்காங்க. வடகொரியாவில் பயிற்சி பெற்ற AI உலகத்தோட இரண்டாவது பெரிய ரகசிய அணு ஆயுத கிடங்கை கண்காணிக்கும் இருக்கு. என்ன தவறு நடந்தாலும் அது பேரழிவுக்கு வழிவகுக்கும். வடகொரியாவோட அணு ஆயுத திட்டம் ரொம்ப ரகசியமானது. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து அவங்க அணு ஆயுத பரப்பல் தடை ஒப்பந்தத்துல இருந்து விலகிட்டாங்க. இப்போ அவங்க கிட்ட ஐம்பது அணு ஆயுதங்கள் இருக்கலாம்னு மதிப்பிடப்படுது. மேலும் ஒரு வருஷத்துக்கு ஆறுல இருந்து ஏழு அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட அணு பொருள் இருக்குன்னு சொல்றாங்க. வடகொரியா குறுகிய, நடுத்தர மற்றும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை வச்சிருக்காங்க. அதுல ஹுவாசோங் பதினெட்டுங்கிற ஏவுகணை அமெரிக்கா முழுவதையும் தாக்கக்கூடிய திறன் கொண்டது. இந்த உண்மை கிம் மாதிரி ஒரு கணிக்க முடியாத தலைவர் கூட பட்டனை அழுத்த மாட்டார்னு நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. ஆனா AI இருந்தா இந்த நம்பிக்கை இருக்குமா? வடகொரியாவோட அணு ஆயுதங்கள் ஏவுகணை பெல்ட்னு சொல்லப்படுற பல தளங்கள்ல வச்சிருக்காங்க.
பல தளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் இன்னும் பதினைந்துல இருந்து இருபது ரகசிய தளங்கள் இருக்கலாம்னு சொல்றாங்க. அந்த தளங்கள்ல இருக்கிற அணு ஆயுதங்களை ஒரு AI ஒருங்கிணைந்த அமைப்புடன் இணைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அது பேரழிவுக்கு வழிவகுக்கும். உதாரணத்துக்கு, ஒரு AI கட்டுப்பாட்டில் உள்ள ட்ரோன்கள் தென்கொரிய வான்வழியில வேணும்னே நுழைய முடிவு செஞ்சா அது பெரிய பதட்டத்தை உருவாக்கி ஒரு முழுமையான போருக்கு வழிவகுக்கும். துல்லியமான தாக்குதல் மற்றும் துஷ்பிரயோகங்கள் நடக்கவும் வாய்ப்பிருக்கு. இந்த ஆபத்து வடகொரியாவுக்கு மட்டும் இல்ல, AI ஆயுத போட்டியில பின்னுக்கு தள்ளப்படாம இருக்க போராடுற எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும். கடைசி வரியில சொல்லணும்னா, ஏஐயால பல நன்மைகள் இருந்தாலும் அது மனித குலத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தையும் ஏற்படுத்துது. குறிப்பா AI அணு ஆயுத திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும் போது. தவறான கைகள்ல சரியான மனித கண்காணிப்பு இல்லாம AI உலகளாவிய மோதலை தூண்டும் ஆற்றல வச்சிருக்கு. யாரும் என்ன நடக்குதுன்னு உணர்றதுக்கு முன்னாடியே எல்லாம் முடிஞ்சிருக்கும். இது ஒவ்வொரு நாளும் நிஜமாகிட்டு வர்ற ஒரு பயங்கரமான விஷயம். அணுகுண்டுகள் மீது ஏஐக்கு கட்டுப்பாட்டை கொடுக்கறது பயங்கரமா இருந்தா, ஒரு அணுகுண்டு நிஜமா ஏவப்பட்டா என்ன நடக்கும்னு கற்பனை செஞ்சு பாருங்க.
இந்த தொழில்நுட்பம் மனித குலத்துக்கு வரமா இல்ல சாபமா? ஏஐயோட இந்த அபாயகரமான வளர்ச்சி பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஒரு அணு ஆயுத போர் வந்தா அதுக்கு ஏஐயும் ஒரு காரணமா இருக்குமா? உங்களோட எண்ணங்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம Ariviyal Kolaru சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye.